ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன், நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து என்றார். மிக அருமையான வேத வசனம். இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். பேதுருடைய வாழ்க்கையில விசுவாசம் குறையும் போதுதான் இப்படிப்பட்ட வார்த்தையை தே இயேசு கிறிஸ்து பேதுருவினிடத்தில் சொல்லுகிறதை நாம் வேதத்தில் வாசித்தோம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாசம் குறைகிற காலங்கள் உண்டு, நேரங்கள் உண்டு. எப்பொழுது விசுவாசம் குறையும் என்றால், நம்முடைய பிரச்சனைகள் போராட்டங்கள் மிகுதியாகும் போது, நமக்கு பலவீனம் வரும்போது, தேவைகள் வரும்போது, இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் விசுவாசம் குறைகிறதாக இருக்கிறது. அப்படி விசுவாசம் குறைகிற நேரத்தில் அந்த விசுவாசம் குறைந்து போகாதபடி, ஒழிந்து போகாதபடி தேவன் நமக்காக வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். அன்று பேதுருவுக்கு வேண்டுதல் செய்து அவரை விசுவாசத்தில் தூக்கி நிறுத்தியது போல நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களில் வாழ்கிற நம்முடைய விசுவாசமும் ஒழிந்து போகாதபடி தேவன் நமக்காக ஜெபிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்று சீஷர்களுக்கு மாத்திரமல்ல, தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறபடினால் உங்களுக்காகவும் அவர் உங்களுடைய விசுவாசத்திற்காக உங்கள் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி, பேதுருவுக்கு மாத்திரமல்ல உங்களுடைய விசுவாசம் குறைந்து போகாதபடி தேவன் ஒவ்வொரு நாளும் இந்நாள் வரைக்கும் அவர் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகாதபடி ஒவ்வொரு நாளும் தேவன் எனக்காக ஜெபிக்கிறார், என்னுடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடி ஜெபிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு கூட இருப்பீர்கள் என்றால் மெய்யாக உங்களுடைய விசுவாச வாழ்க்கையில நீங்கள் மிகவும் வளர்ந்தவர்களாக விசுவாசம் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய விசுவாசம் தேவன் வர்த்திக்க செய்து விசுவாசத்தில் நீங்கள் ஆபிரகாமை போல வல்லவர்களாக மாறுவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஏனென்றால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன் என்று பேதுருவை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதே வார்த்தை இந்த நாளில், இந்த புதிய நாளில் உங்களோடு கூட ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் விசுவாசம் குறைவுபட்டிருக்கும், அநேக பிரச்சனைகளை கண்டு போராட்டங்களை கண்டு மனசோர்வடைந்து விசுவாசத்தில் நீங்கள் குறைவுபட்டு இருப்பீர்கள் என்றால், அன்று பேதுருவுக்கு வேண்டிக் கொண்ட தேவன், ஜெபித்த தேவன் உங்களுக்காக இன்றும் பிதாவின் வலது பரிசத்தில் அமர்ந்திருந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிற தேவன் உங்களுக்காகவும் உங்கள் விசுவாச குறைவுகள் ஒழி இருக்கும் என்றால் அதற்காகவும் தேவன் ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகாதபடி அந்த விசுவாசம் மிகுதியாகும்படியாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் விசுவாசத்தை தேவன் வர்த்திக்க செய்யும்படியாக நீங்களும் செபிக்கும் போது உங்கள் விசுவாச வாழ்க்கையில பெரியதாய் மாறி ஆபிரகாமை போல விசுவாசத்தில் நீங்கள் வல்லவர்களாய் மாறுவீர்கள். அதை தான் வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் ஒழிந்து போகாதபடி தேவன் வேண்டிக் கொள்கிறார். அதன் பின்பு நீ குணப்பட்ட பின்பு என்றால் நாம் விசுவாசத்தில் நாம் வல்லவர்களாய் மாறும் வரைக்கும் தேவன் நமக்காக ஜெபிக்கிறார். நாம் அப்படி விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அடுத்ததாக வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் விசுவாசத்தில் ஆபிரகாமை போல வல்லவர்களாய் மாறி நாம் ம சகோதரரை ஸ்திரப்படுத்தி என்று சொல்லப்பட்டிருக்க மற்றவர்களை விசுவாசத்தில் வளர்க்க வேண்டும். மற்றவர்களை நாம் விசுவாசத்தில் இன்னும் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அதுபோல் நம் நம்முடைய சகோதரர்கள், சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், சொந்தங்கள், விசுவாசிகள், மற்றவர்கள் எல்லாரையும் நாம் விசுவாசத்தில் வளர்க்கும் போது அவர்கள் ஸ்திரப்படுவார்கள். அவர்களும் விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாறுவார்கள். இப்படிப்பட்ட காரியத்தை பேதுருடைய வாழ்க்கையில தேவன் செய்தது போல இந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்து கொண்டிருக்கிறார். நீங்களும் விசுவாசத்தில் குணப்பட்டு இன்னும் அநேக சகோதரர்களை நீங்கள் சகோதரிகளை அநேகரை நீங்கள் விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாற்றுங்கள், ஸ்திரப்படுத்துங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பேதுருடைய வாழ்க்கையில் அவருடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு நீர் வேண்டிக் கொண்டது போல எங்களுடைய வாழ்க்கையில விசுவாசம் குறையப்படுகிற நேரங்களெல்லாம் எங்களுக்காக வேண்டுதல் செய்து நாங்கள் குணப்படும்படியாக மற்றவர்களை சகோதரர்களை சகோதரிகளை ஸ்திரப்படுத்தும்படியாக எங்களை நீர் ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் விசுவாசத்தில் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு அவர்களும் விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாறும்படியாக மற்ற சகோதரர்களை ஸ்திரப்படுத்தும்படியாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.